வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ டெய்லி டெய்லி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான விவசாயிகளுக்கு வரைய நெல் பயிர்ல பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சி. ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷனா தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம். ஸோ இது எதனால வருது அப்படின்னு பார்த்தோன்னா, புகையான் இலை சுருட்டு வர காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா அதிகப்படியான வீசுறதால் தான். அதற்கான மருந்து மேலாண்மை யூரியா அதிகமாக பயன்படுத்துவதால் வருகிறது. ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா போதுமானது. 15வது நாள் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அதாவது 45 கிலோ இருந்தால் போதுமானது. அதிக அளவில் கொடுத்தால் இந்த மாதிரி புழு பூச்சிகள் அதிகமாக தாக்குதல் இருக்கும். இதனால் மகசூல் முற்றிலும் பாதிக்கும். சரி, நீங்க யூரியா பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 கிலோ தாங்க அளவு. நீங்க அதுக்கு மீறி அதிகமா வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையான், இலை சுருட்டு, குருத்து பூச்சி இது எல்லாமே நம்ம நைட்ரஜன் சத்துக்கள் கொடுக்கறதால தாவரத்தின் இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பச்சையாகவும் ரொம்பவே கருமையாகவும் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து பூச்சிகளை கவர்ந்துரும். ஸோ ஈஸியா பூச்சிகளை கவர்றதால அதிகப்படியான பூச்சிகள் புழுக்கள் வந்துரும். வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் மேஜரான ப்ராப்ளம்லாம் வந்துரும். ஸோ நிறைய விவசாயிகள் நம்ம கிட்ட கேட்கற கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலை சுருட்டு புழு புகையானுக்கு என்ன மருந்து அடிக்கலாம், இல்ல குருத்து பூச்சிக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்துட்டே இருக்கு. ஸோ அதற்கான சொல்யூஷன் தான் அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பயிர் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. நெல் பயிருக்கு முதல் மருந்து எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க யூரியா போட்ட உடனே அது பாத்தீங்கன்னா 15வது நாள் நீங்க யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 நாளுக்கு மேல பாத்தீங்கன்னா பயிர் திரும்பிடும். அப்போ நம்ம என்ன ப்ராப்ளம் மேஜரா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான் வரும். ஸோ இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிமாமெக்டின் பென்ஸ்டான் சொல்லக்கூடியது 5% இது பாத்தீங்கன்னா சாலிட் கிரானுவல்ஸ்ல இருக்கும். ஸோ முதல் மருந்து மேலாண்மையில இந்த மருந்து ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. ஸோ இது கூட நம்ம என்ன கலந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ வீடியோல பார்க்கலாம். ஸோ அதிகமாக புழு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாமெக்டின் பயன்படுத்திங்கன்னா அனைத்து வகையான புழுக்களும் கேட்கும். காய்ப்புழு, தண்டு புழு எல்லாத்துக்குமே கேட்கும். ஸோ இதை எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் இருந்தாவே போதுமானது. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 100 கிராம் இருந்தால் போதுமானது. காய்ப்புழு மற்றும் தண்டு புழுவுக்கு சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாமெக்டின் சொல்லக்கூடியது. அனைத்து வகையான தாவரத்திற்கும் சிறந்த பூச்சிக்கொல்லியாக செயல்படும் மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக புழு இருக்கிற தாவரத்துக்கு இந்த மருந்து தெளிச்சா நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இது எந்த வடிவில் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேமியா வடிவில் இருக்கும். நீங்க கரெக்டாவே கண்டுபிடிச்சிடலாம். நீங்க ஓபன் பண்ணீங்க, இப்போ மருந்து கடையில கொடுத்தாங்க ஓபன் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கரெக்டா அந்த மாதிரி சேமியா மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாமெக்டின் பென்ஸ்டார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாலிட் கிரானுவல்ஸ், அதாவது சேமியா வடிவில் இருக்கும். இரண்டாவதா நம்ம பார்க்க போற மருந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபெக்ட் சூப்பர்னு சொல்லக்கூடிய மருந்து. இதுல என்னென்ன மருந்து கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபனோபாஸ் பிளஸ் சைப்பர்மெத்ரின். ஸோ இது என்ன புழுக்களுக்கு கேட்கும், என்ன பூச்சிகள் கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தீமை செய்யும் பூச்சிகள் இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல்ல வந்துடும். அது மட்டும் இல்லாம தண்டு துளைப்பானுக்கு இது ஒரு சிறந்த, புகையானுக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 10 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ எம்எல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 ml மருந்து இருந்தால் போதுமானது. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை லிட்டர் இருந்தால் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் சிறிய வகை பூச்சிகளிலிருந்து தாவரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை அனைத்தும் கொல்லக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து தான். அது மட்டும் இல்லாம இந்த மருந்துகளுடன் ஒட்டுப்பசை சேர்த்து அடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சில விவசாயிகள் வந்து ஒட்டுப்பசை சேர்த்து அடிக்கிறது இல்லை. ஒட்டுப்பசை ஏன் அடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திடீர்னு நம்ம அடிச்சுட்டே இருப்போம், ஒரு 7 மணி நேரம் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு மழை வந்துடும். ஸோ மழை வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மருந்து அறவே சுத்தமா கேட்காது. ஸோ இதுவே நீங்க ஒட்டுப்பசை கலந்து அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாள்பட வேலை செய்யும். ஸோ அதனாலதான் சொல்றது மருந்து தெளிக்க சொல்ல நீங்க ஒட்டு பசை சேர்த்து அடிச்சிருங்க. நம்ம ஒட்டு பசை சேர்த்து அடிக்கிறது என்ன மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மருந்து தாவரத்தில் ஒட்டுவதற்காக பயன்படுத்துவது தாங்க ஒட்டு பசை. அது மட்டும் இல்லாம ஒட்டு பசை கலந்து அடிப்பதால் தாவரங்களுக்கு ஏதாச்சும் கெடுதல் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. அது பாத்தீங்கன்னா ஷார்ட் டூரியமா இருக்க லாங் டூரேஷனா மாத்தும். ஸோ இப்போ ஒரு மருந்து அடிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது 10 நாளோட தான் அதனோட எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா டபுளா கூட்டி கொடுக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் வரைக்கும் அந்த எஃபெக்டை வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம டானிக்கு பயன்படுத்தும் விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த காய் வகை பூ வகை இந்த மாதிரி விவசாயிகள் வந்து இதை பயன்படுத்த சொல்ல இந்த பொட்டு பசையை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம பேயர் கம்பெனியோட ஃபேம்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்துங்க, சிறப்பான மருந்துங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியும் ஃபேம்னு சொல்லக்கூடிய மருந்து. நிறைய விவசாயிகளுக்கு ஃபேமஸா இருக்கிற மருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா புழுவுக்கு இந்த மருந்து தான். ஸோ இது எல்லா வகையான புழுக்களுக்கும் கேட்கும். இது பாத்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் இன்சைட்னு சொல்லக்கூடியது. ஸோ உங்களுக்கு காய் வகை பூக்களும் கேட்கும், தண்டு வகை பூக்களும் கேட்கும். அதிகமா நெல் வயலுக்கு யூஸ் பண்ற ஒரு மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபேம்னு சொல்லக்கூடியது. ஸோ 10 லிட்டர் தண்ணீருக்கு எவ்வளவு எம்எல் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 ml மருந்து போட்டாவே போதுமானது. ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 ml இருந்தாவே போதுமானது. புகையான் மற்றும் இலை சுருட்டுக்கு புழுக்களுக்கு அழித்து விடும். அது மட்டும் இல்லாம பூச்சிகளிடம் முட்டை வரைக்குமே அழிக்கக்கூடும் தன்மை உள்ள ஒரு மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேம்னு சொல்லக்கூடியது. பெண் பூச்சிகள் வந்து திருப்பி முட்டையிடா வண்ணம் பெண் பூச்சிகளே மலட்டு தன்மை ஆகக்கூடிய அளவுக்கு இந்த மருந்து வேலை செய்யும். அது மட்டும் இல்லாம இந்த மருந்து அடித்த 30 முதல் 40 நாட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மருந்தோட வீரியம் இருக்கும். அதனால உங்களுக்கு அது வரைக்குமே எந்த ஒரு புழுவும் பூச்சியும் உங்களுக்கு பயிருக்கு வராது. இது பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த மருந்து சொல்லலாம் ஃபேம்னு சொல்லக்கூடியது. சோ இந்த 3 மருந்துகளை இங்க நெல் வயல்ல புகையான் மற்றும் இலை சுருட்டு இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல தண்டு துளைப்பான் இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல நீங்க இந்த மருந்து கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாவே ரிசல்ட் இருக்கும். இதனால உங்களுக்கு மகசூல் பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாவே பாதிக்குங்க. சோ நம்மளுக்கு தாவரத்துக்கு மெயினா தேவைப்படுறது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை எதனால நடைபெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரத்தினுடைய இலைகள் மூலயமா தாங்க ஒளிச்சேர்க்கை நடைபெறுது. சோ இந்த ஒளிச்சேர்க்கை நடைபெறும் டைம்ல தான் இந்த தாவரத்துல இந்த இலை சுருட்டு புகையான் வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை சரியா நடைபெறாது. அதனால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மகசூல் ரொம்பவே பாதிக்கும். அது கூட நீங்க அதிகமான வேற பூச்சிகள் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட அசிபேட் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிருக்கு எந்த ஒரு அஃபெக்டும் பண்ணாது. அசிபேட் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய வகையில் பூச்சிகள், அதுக்கப்புறம் கொசுக்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறவே கண்ட்ரோல் ஆயிடும். அதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் மருந்தாக இருக்கும். ஸோ இது 4 கூடல எது அடிச்சாலும் ஓகே, கூட நீங்க அசிபேட் கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒட்டு பசை கலந்து அடிச்சே ஆகணும். அடிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு சரியா வர கேட்கும். ஸோ இந்த 4 மருந்து பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாமெக்டின், ப்ரொஃபனோஃபெக்ஸ், பேயர் கம்பெனியோட ஃபேம்னு சொல்லக்கூடியது இந்த 3 மருந்து தான். இந்த 3 மருந்து உங்களுக்கு சிறப்பான மருந்து. ஸோ அனைத்து வகையான புழுக்களுக்கும் நிரந்தர தீர்வு காணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மருந்து அடிங்க. இலை சுருட்டு புகையான் இலை தண்டு துளைப்பானுக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 3 மருந்து தான். ஸோ அதிகப்படியான விவசாயிகள் ரொம்பவே கவலைக்கிடமா ஆக்குறதுக்கு காரணமே இந்த பூச்சிகள் தான். இதுக்கு நம்ம தான் காரணம். ஸோ அதையும் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மருந்தோட பேட்டர்னை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு வீசுங்க. ஸோ அதனால தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான மகசூல் இழப்புல இருந்து நம்மளே வெளியே வந்துடலாம். ஸோ நிறைய விவசாயிகள் அதிகமா செலவு பண்ணாங்க பார்த்தோன்னா மகசூல் வராது. ஸோ இந்த டைம்ல இந்த மாதிரி நோய்கள் வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பி மருந்து அடிச்சோம்னா கூட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வர வயல்ல ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு, ஒரு தடைகள் ஏற்பட்டுருச்சு, அதுல இருந்து மீண்டு வரணும்னா கொஞ்சம் நாட்கள் ஆகும். அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளோட மகசூல் வந்து பாதிக்கும், இரட்டிப்பாகிறது உங்களுக்கு சரிவாயிடும். ஸோ அதனாலதான் சொல்றது நீங்க கரெக்டான அளவுல இந்த NPKன்னு சொல்லக்கூடியதை கரெக்டான அளவுல கொடுங்க. NPKனா அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். ஸோ இந்த சத்துக்களை தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து இதை பார்த்தீங்கன்னா நீங்க ஈவனாவும் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அளவா கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிர்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிக மகசூல் பெறலாம். ஸோ இந்த வயல் இருக்கிற புகையான், தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டுக்கள் புழு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே படமா கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களாவே போதும். சில விவசாயிகள் வந்து மருந்து கடைக்கார தேடி போவாங்க, ஃபீல்டு ஆபீசர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண தேவையில்ல. ஸோ நீங்களே பயிரில் பார்த்தலாம், இந்த ஃபால்டெல்லாம் இருக்கு, நீங்களே தெளிவா சொல்லிக்கலாம். புகையான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான சரவடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்தாண்ட இருக்கு பாத்தீங்களா, மூணாவது படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுல அதிகப்படியா இருக்கும். அது பாத்தீங்கன்னா புகையான்னு சொல்லக்கூடியது. இந்தாண்ட கையில் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு துளைப்பான் புழு. ஸோ அந்த புழு பார்த்தா உங்களுக்கு தெரியும். தண்டு பிடிங்க பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்டுல பிடிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் இருக்கும். ஸோ அது பாத்தீங்கன்னா தண்டு துளைப்பான். ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த மருந்து சிறந்த தீர்வு. நீங்க ஃபீல்டு ஆபீசர் வருவாரு வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதுவே 2 நாள் 3 நாள் ஆயிடும். ஸோ அதுக்குள்ள உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கார்னர்ல இருந்து வயலோட அந்த கார்னர் வரைக்கும் ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகிற தன்மையை பார்த்தீங்கன்னா அந்த புகையானுக்கும் இலை சுருட்டுக்கும் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே நீங்க பாத்துருங்க. நீங்க நாள் போகட்டும் விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இலையான் புகையான இலை சுருட்டு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு மகசூல் இழப்பு ரொம்பவே வரும். ஸோ அதனால தான் நம்ம சொல்றது நீங்க ஈஸியாவே அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா நீங்க NPKன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் சத்து பாத்தீங்கன்னா 15வது நாள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும், பாஸ்பரஸ் சத்து சொல்லக்கூடியது உரத்தை பாத்தீங்கன்னா நீங்க அடி உரமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையிலிருந்து ஒரு 1.5 மூட்டை அளவு கொடுக்கலாம். அதனால உங்களுக்கு புகையான இலை சுருட்டு வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த டைம்ல நம்மளுக்கு ஸ்டேஜ்ல வராது. அதிகமா வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சத்துக்கள் மேல கொடுக்க சொல்லதான் நம்மளுக்கு அதிகப்படியான பூச்சி தாக்குதல் வரும், புழு தாக்குதல் வரும். ஸோ அதை மட்டும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிங்க. அது மட்டும் இல்லாம பொட்டாசியம் உரம் எப்போ கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் நம்ம இந்த பொட்டாசியம் சல்பேட் கொடுக்கணும். ஸோ பொட்டாசியம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து கூடியது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மணி முத்தவும் அதிகப்படியான ஃபிளவர்கள் எடுக்கவும் அதுல இருந்து இருக்கிற மணிகள் வந்து ஈவனாக முத்தவும் ரொம்பவே பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாஸ் தான். ஸோ பொட்டாஸ் சத்து நிறைய பேர் விவசாயிகள் கொடுக்கறதில்ல. மறக்காம இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க. இந்த NPKன்னு சொல்லக்கூடியது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்தை நீங்க அளவா நெல் வயலுக்கு கொடுக்கறதால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீங்க அதிகப்படியாக கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு அன்வான்டான செலவுகள் வந்து அதிகமா வரும். ஸோ இவர் பக்கத்துல ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவு பண்ண மாட்டாரு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உரம் வீசுறதால நம்ம அதிகப்படியான செலவுகள் வந்துடும். ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க மருந்தோட பேட்டர்ன் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகசூல் அதிகமாக பெறலாம். அதுக்கான வீடியோவும் நம்ம சேனல்ல நம்ம ஆல்ரெடி போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நான் கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணி வைக்கிறேன், நீங்க மறக்காம அந்த வீடியோவை பாத்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவசாய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு, ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அருகாமையில் இருக்கிற உங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்க விவசாய குரூப்புக்கோ இல்ல டெலகிராம் குரூப்ல இருக்க விவசாய குரூப்புக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அவருக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அவரும் மகசூல்ல நிறைய லாபம் பெறுவாரு. ஸோ நீங்களும் நிறைய லாபம் பெறலாம். ஸோ சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருந்தாதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். வாழ்க விவசாயம், அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த எந்த வீடியோ பத்தி பேசலாம், உங்களுக்கு எதுல டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் பேச ரெடியா இருக்கேன். ஸோ இதுவே ஒரு விவசாயி கேட்டதா மருந்து மேலாண்மை பத்தி போடுங்க, முதல் மருந்து மேலாண்மை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கானதான் இந்த வீடியோ. ஸோ எல்லா விவசாயியும் இதை பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.